ஒரு நகரத்து பக்கத்துல ஒரு பெரிய கோவில் இருக்கு. அந்த கோவிலை ஒட்டி பெரிய நதி. இந்த நகரத்திலிருந்து அந்த கோவிலுக்கு போகணும்னா நதியில படகுல தான் போகணும். அந்த பெரிய கோயில்ல நிறைய சன்னிதானங்கள் இருக்கு. ஆண் அர்ச்சகர்கள் நிறைய இருக்கக்கூடிய கோயில்ல ஒரு பெண் அர்ச்சகரும் இருக்காங்க. ஒரு பெண் எப்படிப்பா பூஜை பண்ணலாம்னு அத்தனை ஆண் அர்ச்சகர்களுக்கும் பெரிய கோபம் இருக்கு. ஒரு நாள் அந்த நகரத்திலிருந்து அந்த கோவிலுக்கு எல்லாரும் படகுல போயிட்டு இருக்காங்க. திடீர்னு படகு பழுதடைஞ்சிருது. அந்த நகரவே முடியாம நடு நதிக்கரையில நிக்குது. இப்ப இந்த ஆலயத்திற்கு பூஜை பண்ணணும், ஆலயத்தை திறக்கணும், பூஜை பண்ணணும், எல்லாரும் என்ன பண்றதுன்னு நினைக்கும் போது அத்தனை ஆண் அர்ச்சகர்களும் படகுல இருக்காங்க. இந்த பெண் அர்ச்சகர் மட்டும் எழுந்து அந்த தண்ணீரை நடந்து போனாங்களாம். நதியிலே நடந்து போனாங்களாம். அவங்களுடைய சக்தியினால அந்த நதியில தண்ணியில நடந்து போறாங்க. எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்கும்போது ஒரு ஆண் அர்ச்சகர் சொன்னாராம், என்ன இவ தண்ணியில நடக்கிறா, போயும் போயும் தண்ணியில நடக்கிறா, இவளுக்கு நீச்சலே தெரியல, நடந்து போறா பார், நீச்சலே தெரியல, இவெல்லாம் அர்ச்சகரா அப்படின்னாராம். நாம் என்ன செய்தாலும் எது செய்தாலும் நம்மை விமர்சிப்பதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கும். உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளுனாங்க. நம்மை பற்றிய விமர்சனங்களை ஒதுக்கி செல்லும் போதுதான் நாம் வெற்றியை நோக்கி செல்ல முடியும்.